அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் நம்முடைய தேவைகள் துவாக்கள் எல்லாமே ஒரே நாளில் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய, இன்னும் அல்லாஹ்வே தனது திருக்குரானில் நபியே இந்த வார்த்தையை கொண்டு கூறுவீராக அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை கொண்ட திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். நான் சொல்லித்தர இந்த முறையில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஒரே நாளில் உங்களுடைய அனைத்து துவாக்களுமே கபூலாகும். இது அவ்வளவு சக்தி பெற்ற ஒரு வார்த்தைன்னே சொல்லலாம். தேவைகள் நிறைவேற இந்த அமலை செய்து வாருங்கள். இது அனுபவபூர்வமானது. நிறைய பேர் இதை ஓதி பயன் பெற்றிருக்காங்க. அப்படிப்பட்ட சிறந்த திக்ரானது ஹஸ்பி அல்லாஹுல் ஹசீப். எனக்கு போதுமானவற்றிற்கு அல்லாஹுவே போதுமானவனாக இருக்கின்றான். எவ்வளவு சிறந்த ஒரு வார்த்தைகள் பாருங்க. இதைத்தான் சூரா தௌபாவில் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா குறிப்பிடுறான். நபியே ஹஸ்பி அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் கூறுவீராக அப்படின்னு, அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன் அப்படின்னு நபியே நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ்வே தனது திருக்குரானில் சொல்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அனைத்து விதமான தேவைகளுக்கும் அல்லாஹ்வே போதுமானவனாக இருக்கின்றான். எனவே உங்களுக்கு எந்த தேவைனாலுமே நீங்கள் கேளுங்க. இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகையிலும், அதாவது நீங்கள் தொழுகையை முடிக்க போகிறீங்க, கடைசி ரக்காத்து தொழுதுட்ருக்கீங்க அப்படின்னா அந்த சுஜூதில் நீங்கள் இந்த ஹஸ்பி அல்லாஹுல் ஹசீப் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஒரு முறை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு அத்தஹியாத்தை ஓதி அந்த தொழுகையை நீங்கள் முடிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சஜிதாவினுடைய நிலையில் நம்ம துவா கேட்குறது அப்படிங்கிறது அல்லாஹாலா மறுக்கப்படாமல் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமல்னே நம்ம சொல்லலாம். எனவே நம்முடைய ஒவ்வொரு தொழுகையிலும் இருக்கக்கூடிய சஜிதாக்களை நம்ம துவா கேட்பதற்காக நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் சில நேரங்களில் நம்ம எத்தனாவது ரக்காத்துக்கள் நம்ம தொழுதுட்ருக்குறோம் அப்படிங்கிற நினைவில்லாத அளவுக்கு நம்முடைய துவாக்களை நம்ம கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருப்போம். அதனால் இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கடைசி சுஜூதில் நம்ம இந்த தொழுகையை முடிக்க போகிறோம் அப்படிங்கிற கடைசி சுஜூதில் நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய எவ்வளவு தேவைகளாக இருந்தாலும் சரி இன்ஷா அல்லாஹ் இது போன்ற சிறந்த வார்த்தைகளை கொண்ட திக்கரை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை உங்களுடைய தேவைகளை நீங்கள் தமிழ்லையே கூட நீங்கள் கேட்கலாம் இன்ஷா அல்லாஹ். எவ்வளவு துவாக்கள் இருந்தாலும் நீங்கள் சஜிதாவில் நீங்கள் கேளுங்க. அல்லாஹ் தஆலா மறுக்காமல் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலை சஜிதாவினுடைய நிலை. எனவே இன்ஷா அல்லாஹ் ஹஸ்பி அல்லாஹுல் ஹசீப் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் ஒவ்வொரு நேர தொழுகையிலும் உங்களால் முடிஞ்சதுன்னா எல்லா ரக்காத்துக்களிலுமே நீங்கள் ஓதுங்க. அல்லது தொழுகை மறந்து போயிடும் அப்படிங்கிறவங்க மட்டும் இன்ஷா அல்லாஹ் கடைசி ரக்காத்தில் ஒரு முறை மட்டும் நீங்கள் இந்த திக்ரை ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை கேட்டுட்டு அந்த தொழுகையை நீங்கள் முடிச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகள் விரைவாக உங்களுக்கு கபூலாகும். நம்ம ஒரு தேவையை கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நூறு தேவைகளை நமக்கு நிறைவு செய்து தருவான்.
ஏன்னா நமக்கு போதுமான அனைத்திற்குமே அல்லாஹ் நமக்கு போதுமானவனாக இருக்கின்றான். இந்த ஒரு வார்த்தையிலேயே நம்முடைய மொத்த தேவைகளுமே நமக்கு நிறைவேறக்கூடியதாக இருக்குது. இதனுடைய பொருள் அவ்வளோ ஒரு சிறந்த பொருளாக இருக்குது. நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுக்குமே அல்லாஹாலா போதுமானவன் அப்படின்னு நம்ம அல்லாஹ்விடம் பொறுப்பை ஒப்படைக்கிறோம் இல்லையா? கண்டிப்பாக அல்லாஹாலா நம்முடைய அனைத்து துவாக்களையுமே கபூல் செய்வான் இன்ஷா அல்லாஹ். நமக்கு தொழுகையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சஜிதாக்களையும் நம்ம பயன்படுத்திக்கணும். நம்மள பலருமே இதை பண்ணுறது கிடையாது. நமக்கு என்ன துவா வேணும்னாலும் அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டு உடனடியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலை. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் நீங்கள் துவா கேட்டு பாருங்கள். ஒரே நாள் போதும் உங்களுடைய மொத்த தேவைகளும் உங்களுக்கு கபூலாகுவதற்கு. இன்ஷா அல்லாஹ் ஒரு நேரத்து தொழுகையிலையாவது நீங்கள் இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்லாஹ் தாலா நீங்கள் இதை என்னைக்கு செய்கிறீங்களோ அன்றைக்கு இரவுக்குள்ளேயே உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே உங்களுக்கு கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு நிலையில் நாம் அனைவருமே அதிகம் அதிகம் துவா செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.